Hi students, நம்ம இன்றைக்கி 2021 கேட்டிருந்த ஒரு JEE main question ஒன்று பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் பார்ப்போம். A possible value of tan of 1/4 sin inverse of root 63 divide by 8 is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, கீழே தமிழில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த கொஸ்டின் எங்கே வருது அப்படின்னா 12th ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி நம்ம இங்கே சால்வ் பண்ண போகிறோம். இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அது ஜஸ்ட் இங்கே ரீகால் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு 9th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரியில் முக்கோணவியல் அறிமுகம், நெக்ஸ்ட் வந்து 11th ஸ்டாண்டர்டில் திரிகோணமிதி அந்த சாப்டரில் வந்து மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகள் இந்த கான்செப்டை யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு 12th ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் சாப்டர்லேருந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி நம்ம இங்கே சால்வ் பண்ண போகிறோம். இப்போ என்னென்ன பண்பு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது பார்க்க போகிறோம். முதல் பண்பு என்ன அப்படின்னா, cos 2 theta equal to 2 cos square theta minus 1 அப்படின்ற பண்பு. இந்த முற்றொருமையிலேருந்து நம்ம என்னது மிச்சம் ரெண்டு கொண்டு வர போகிறோம். என்ன அப்படின்னா, இங்கே 2 theta இருக்கும்போது இங்கே டீட்டா அப்படின்றது வருது. இதை சிம்பிளை பண்ணி கொண்டு வரும்போது இங்கே 2 டீட்டாவுக்கு பதிலாக டீட்டா கொடுக்கும்போது அங்கே டீட்டா பை 2 அப்படின்றது வந்துடும். இங்கே டீட்டா அப்படின்னு கொடுக்கும்போது இங்கே டீட்டா பை 2, வேறு ஒன்றும் இல்லை. இதே ரிசல்ட்டில் வந்து டீட்டா இருந்தால் இங்கே டீட்டா பை 2 வருது. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து 2வால் டிவைட் பண்ணும்போது இங்கே வந்து டீட்டா பை 4 வந்துடும். Cos of theta by 2 equal to 2 cos square theta by 4 minus 1. So இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி தெரிஞ்சால் போதும், இந்த ப்ராப்பர்ட்டி மிச்சம் நம்ம கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, இப்போ சால்வ் பண்ணுவோம். ஓகே, அப்போ இதை எடுத்துக்கிறோம். Tan of 1/4 sin inverse of root 63 divide by 8 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Tan of 1/4 sin inverse of root 63 divide by 8. இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே உள்ளதில் வந்து பாருங்களேன் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரிங்க. 1/4 into sine inverse of root 63 divide by 8ன்னு இருக்குது. அப்போ இந்த 1/4 விட்டுட்டு மிச்சம் உள்ள வேல்யூவை நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா டீட்டா அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ அப்போ sine inverse of root 63 divide by 8 அப்படின்றத நம்ம டீட்டா அப்படின்றது எடுத்துக்கிடுவோம். ஸோ அப்போ இதுக்கு பேர் டீட்டான்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இதோட வேல்யூ எப்படி மாறிடும் அப்படின்னா tan of 1/4 into theta. அப்போ இது என்னது மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? Tan of theta by 4 அப்படின்றத கண்டுபிடிச்சோம்னா நம்ம வேல்யூ கிடச்சிரும். ஓகேங்களா? சரி, அப்போ இதிலிருந்து நம்ம கொண்டு வர போகிறோம். அப்போ sine inverse of root 63 divide by 8 equal to டீட்டான்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டு சைடு நம்ம சைன் வேல்யூ எடுக்கும்போது இங்கே வந்து என்ன மாறிடும் அப்படின்னா sine of sine inverse of root 63 divide by 8 equal to sine theta அப்படின்றது வந்துடும். Sine of sine inverse of root 63 by 8 என்ன வந்துடும் அப்படின்னா root 63 divide by 8 அப்படின்றது வரும். இது சைன் டீட்டா அப்படின்றது வந்துடும். இந்த இடத்துல என்ன ப்ராப்பர்ட்டி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா sine of sine inverse of x equal to x. எப்போ அப்படின்னா x belongs to close interval -1, +1 அப்படி இருக்கும்போது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி தான் இங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ சைன் டீட்டாவோட வேல்யூ என்ன வந்திருக்கு? Root 63 divide by 8 அப்படின்னு வந்திருக்கு. அப்போ sine theta equal to root 63 divide by 8. சரி, இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்கோண முக்கோணத்தில் நம்ம எழுதிக்கிறோம். ஒரு செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிறோம். ஏ, இது பி, இது சி. இதில் செங்கோணம் எங்கே இருக்கும்? இங்கே பியில் இருக்கும். Very good. இங்கே வந்து டீட்டான்னு எடுத்துக்கிறோம். இதில் எதிர்பக்கம் எது? ஏபி தான் எதிர்பக்கம். எது அடுத்துள்ள பக்கம்? பிசி தான் அடுத்துள்ள பக்கம். கர்ணம் எது? ஏசி. ஓகேங்களா? சரி, நம்மளுக்கு சைன் டீட்டாவுக்கு ஃபார்முலா ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம் நைன்த்தில். சைன் டீட்டா அப்படின்றது என்னதுன்னா எதிர்பக்கம் பை கர்ணம். அப்போ இங்கே எது எதிர்பக்கம்? ஏபி. அப்போ ஏபியோட மதிப்பு என்னது? ரூட் ஆஃப் 63. கர்ணம் என்னது? 8. அப்போ ஏசி வந்து 8. பிசின்றது அடுத்துள்ள பக்கம் நமக்கு தெரியாது. அப்போ எதனால என்ன வச்சுக்கிறோம்? எக்ஸ் அப்படின்றது வச்சுக்கிறோம். சரி, அப்போ இது செங்கோண முக்கோணம்னா இங்கே பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்த போகிறோம். பித்தாகரஸ் தேற்றப்படி என்ன அப்படின்னா கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அப்போ எப்படி எழுதலாம் அப்படின்னா AC square equal to AB square plus BC square. AC என்ன இருக்குது? 8 இருக்குது. அப்போ 8 ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏபி என்ன இருக்குது? Root of 63 the whole square plus BC என்னது? எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, இப்போ இதை ஸ்கொயர் பண்ணுவோம். அப்போ 8 ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? 64 ஈக்குவல் டு 60 ரூட் ஆஃப் இங்கே என்ன இருக்குது? ரூட் ஆஃப் 63 இருக்குது. அப்போ ரூட் ஆஃப் 63 ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? 63 ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த 63 கிட்ட வரும்போது மைனஸில் வந்துடும், ஏன்னா கூட்டலில் இருக்கனால. அப்போ 64 மைனஸ் 63. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 1. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன வரும்? 1. அப்போ இங்கே அடுத்துள்ள பக்கம் இங்கே என்ன வந்துடும்? எக்ஸோட மதிப்பு 1 அப்படின்றது வந்துடுது. சரி, இப்போ இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா காஸ் டீட்டா கண்டுபிடிக்க போகிறோம். காஸ் டீட்டாவுக்கு என்ன ஃபார்முலா? காஸ் டீட்டாவுக்கு அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். அடுத்துள்ள பக்கம் என்ன இருக்குது? 1. கர்ணம் என்னது? 8. அப்போ காஸ் டீட்டாவோட வேல்யூ 1/8. ஏன் இந்த காஸ் டீட்டாவுக்கு மாற்றுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம பண்பு பார்த்தோம்ல, அந்த பண்பை பயன்படுத்தி நம்ம tan theta by 4 கொண்டு வர்றதுக்காக. அப்போ ஃபஸ்ட்டு பண்பு என்ன அப்படின்னா cos 2 theta equal to 2 cos square theta minus 1. இந்த பண்பு தான் பார்த்தோம். இதிலிருந்து தான் காஸ் டீட்டானா என்ன வரும்? 2 cos square theta by 2 minus 1 வரும். அப்போ இங்கே காஸ் டீட்டா அப்படின்னா என்ன வந்துடும் அப்படின்னா 2 cos square theta by 2 minus 1 equal to 1/8. இந்த பண்பு தான் நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம், அதான் வேற ஒன்றும் இல்லை. சரி, இப்போ 2 cos square theta by 2 equal to இந்த மைனஸ் 1 அங்கிட்டு வரும்போது என்ன ஆயிரும்? ப்ளஸ் 1 ஆயிரும். அப்போ 1/8 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு இங்கே மீச்சியமாக எடுத்தால் என்ன வரும்? மேலே 8 வந்துடும். அப்போ 1 + 8 பை 8. அப்போ என்ன வந்துடும்? 9/8. அப்போ cos square theta by 2 equal to இங்கே ரெண்டு பெருக்கல் இருக்குது. அப்போ இங்கிட்டு வரும்போது என்ன வந்துடும்? வகுத்தலில் வந்துடும். அப்போ என்ன வந்துடும்? 9/16. ஓகே, அப்போ cos square theta by 2 ஓட மதிப்பு என்ன வந்துச்சு? 9/16. இப்போ ரெண்டு சைடு வர்க்கம் மூலம் எடுங்க. அப்போ என்ன வரும்? காஸ் டீட்டா பை 2வாக மாறிடும். ஈக்குவல் டு 9க்கு வர்க்கமூலம் எடுத்தோம்னா 3, 16க்கு வர்க்கமூலம் எடுத்தோம்னா 4. சரி, இங்கே வந்து மறுபடியும் பண்பை யூஸ் பண்ணுறோம். என்ன அப்படின்னா cos of theta by 2 equal to 2 cos square theta by 4 மைனஸ் 1. இந்த பண்பை நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இங்கே காஸ் ஆஃப் தீட்டா பை 2க்கு பதிலாக என்ன எழுதிக்கலாம்? 2 cos square theta by 4 minus 1 அப்படின்றத எழுதிக்கலாம். இந்த ரைட் சைடு என்ன இருக்குது? 3/4. ஓகே, இப்போ இந்த சில அந்த மைனஸ் 1 அங்கிட்டு கொண்டு போகும். ஏன்னா நம்ம காஸ் தீட்டா பை 4 கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ இந்த மைனஸ் 1 அங்கிட்டு வரும்போது ப்ளஸ் 1 ஆயிரும். அப்போ 2 cos square theta by 4 equal to 3/4 plus 1. இங்கே மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன வந்துடும்? 3 plus 4 divide by 4. அப்போ 2 cos square theta by 4 is equal to 3 plus 4 7. கீழே என்ன இருக்குது? 4 இருக்குது. அப்போ என்ன வந்துடும்? 7/4. ஓகே, இப்போ இந்த ரெண்டு வந்து எப்படி இருக்குது? பெருக்கல்ல இருக்குது. அப்போ இங்கிட்டு வரும்போது என்ன வந்துடும்? வகுத்தல்ல வந்துடும். அப்போ cos square theta by 4 equal to என்ன வந்துடும்? கீழே வந்துடும். இங்கே வகுத்தல்ல வந்துடும். இங்கே ரெண்டு எப்படி இருக்குது? பெருக்கல்ல இருக்குது. அப்போ இங்கிட்டு வரும்போது என்ன வந்துடும்? வகுத்தல்ல வந்துடும். அப்போ 7/8. ஏன்னா 4 ரெண்டையும் பெருக்கும்போது என்ன வந்துடும்? 8 வந்துடும். இங்கே cos square theta by 4 இருக்குது. நம்மளுக்கு என்ன வேணும்? காஸ் தீட்டா பை 4 வேணும். ஏன் அப்படின்னா காஸ் தீட்டா பை 4 கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம டேன் தீட்டா பை 4 ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இங்கே வர்க்கம் மூலம் எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? Cos of theta by 4 equal to 7க்கு square root எடுத்தோம்னா என்னது? √7 அப்படின்றது வந்துடும். இந்த 8க்கு ரூட் எடுக்கணும். அப்போ என்ன கிடைக்கும்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 8னு எழுதிக்கலாம். இது எப்படி எழுதிக்கலாம்? 4 இன்ட்டு 2 அப்படின்னு எழுதிக்கலாம். 4க்கு ரூட் எடுத்தோம்னா என்ன வந்துடும்? 2 வந்துடும். அப்போ இது √2 ஆயிரும். ஸோ அப்போ 8க்கு வர்க்கமூலம் எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 2 √2 அப்படின்றது கிடச்சிருக்கு. சரி, இப்போ இதிலேருந்து tan theta by 4 எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ லாஸ்ட் ஸ்டெப்பில் என்ன கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா cos of theta by 4 equal to √7 divide by 2 √2 கண்டுபிடிச்சிருந்தோம். இப்போ காஸ் தீட்டா அப்படின்னா நம்ம ஏற்கனவே என்ன படிச்சிருந்தோம்? அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். அப்போ இங்கே காஸ் ஆஃப் தீட்டா பை 4 இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். இப்போ ஒரு செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிறோம். ஒரு செங்கோண முக்கோணம் ஏ பி, இது சி. இது வந்து செங்கோணம் 90 டிகிரி. ஓகே, இது என்னது? கர்ணம். பிசின்றது என்னது? அடுத்துள்ள பக்கம். இது என்னது? கோணம் தீட்டா பை 4 அப்படின்றது எடுத்துக்கிறோம். சரி, ஏபின்றது எதிர்பக்கம்.
ஓகே, இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா cos theta by 4 equal to root 7 by 2 root 2. இப்போ ரூட் 7ன்றது அடுத்துள்ள பக்கம், அப்போ பிசின்றது அடுத்துள்ள பக்கம். அப்போ இது என்ன வந்துடும்? ரூட் 7 வந்துடும். கர்ணம் என்ன கொடுத்துருக்காங்க? 2 ரூட் 2. அப்போ இங்கே ஏசிக்கு பேர் என்ன வந்துடும்? 2 ரூட் 2. சரி, எதிர்பக்கம் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் அது என்னன்னு வச்சுக்கிடுவோம், எக்ஸ் அப்படின்றது வச்சுக்கிடுவோம். சரி, இப்போ இங்கே பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்துவோம். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா x square plus root 7 the whole square equal to 2 root 2 the whole square. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும், ப்ளஸ் ரூட் 7ஐ ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? 7 கிடைக்கும். 2 ரூட் 2வை ஸ்கொயர் பண்ணுங்கள், என்ன கிடைக்கும்? 2வை ஸ்கொயர் பண்ணால் 4, ரூட் 2வை ஸ்கொயர் பண்ணால் 2. அப்போ 4 இன்ட்டு 2 என்ன வரும்? 8. Very good. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த ப்ளஸ் 7 அங்கிட்டு வரும்போது என்ன வரும்? மைனஸ் 7 ஆயிரும். அப்போ 8 மைனஸ் 7. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 1ன்னு வரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் 1, ஏன்னா இது சைடு வருது, அதனால் மைனஸ் வராது, அதனால் ப்ளஸ் 1 அப்படின்றத எடுத்துக்கிறோம். அப்போ இங்கே எதிர்பக்கம் என்னது? எக்ஸோட மதிப்பு என்ன வந்துடுது அப்படின்னா 1 அப்படின்றது வந்துருச்சு. சரி, நம்மளுக்கு என்ன வேணும்? Tan of theta by 4 வேணும். ஸோ அப்போ நம்ம tan theta by 4 equal to அப்போ என்ன வரும்? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். அப்போ tan of theta by 4 equal to எதிர்பக்கம் இங்கே என்ன இருக்குது? இப்போ கண்டுபிடிச்சோம்ல எக்ஸோட மதிப்பு என்னது? 1. 1 பை அடுத்துள்ள பக்கம் இங்கே என்ன இருக்குது? ரூட் 7, ரூட் 7. ஓகேவா? சரி, ஏன் அப்படின்னா இதைத்தான் நம்ம என்னன்னு வச்சுக்கிட்டோம், டீட்டா அப்படின்றது வச்சுட்டோம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க வேண்டி இருந்தது? Tan 1 by 4 into டீட்டானா என்னது? Theta by 4. அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு அப்படின்னா 1 பை ரூட் 7. ஓகே, இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். 1 பை ரூட் 7 எங்கே இருக்குது அப்படின்றது பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து 2 ரூட் 2 மைனஸ் 1. ஸோ இது ஆன்சர் இல்லை. அடுத்து பாருங்கள், ரூட் 7 மைனஸ் 1, இதுவும் ஆன்சர் இல்லை. அடுத்து என்ன பாருங்கள், சி ஆப்ஷன் 1 பை ரூட் 7. ஸோ இதை நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருந்தா இதே நம்மளுக்கு தேவையான ஆன்சர். டி என்ன இருக்குது? 1 பை 2 ரூட் 2, இதுவும் ஆன்சர் இல்லை. இப்போ நம்மளுக்கு தேவையான ஆன்சர் 1 பை ரூட் 7. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.